கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. சிவனாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க அவங்க சகலக்கிட்ட. சகல சூப்பர்ப்பா, நீ ஏற்பாடு பண்ண ஆள் ராஜராஜனை கூட்டிகிட்டு போவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. அவன் ரொம்ப கெட்டிக்காரன், யாரை பார்த்தாலும் பயப்படலாம் மாட்டான் அப்படின்னு சொல்லும்போது உண்மைதான் சத்தியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பூஜையே நடக்கலைன்னா அடுத்தது எப்படி கும்பாபிஷேகம் நடக்கும்? அப்போனா ராஜா சேதுபதி சத்தியம் கொடுத்த மாதிரி அவங்க பேரன் வாக்குறுதி கொடுத்த மாதிரி கண்டிப்பாக நான் நடக்க விடவே மாட்டேன். அது மாதிரி எனக்கு சாதகமாக அமைஞ்சிருச்சுன்னா இந்த ஊர் நான் சொல்கிறது தான் கேட்குங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும். அப்போன்னு பார்த்து பூஜைக்கு டைம் ஆகுது, ராஜா சேதுபதியோட பையன் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் இல்லை பூஜைக்கு டைம் ஆகுது, எங்கே போனார் இப்போன்னு பார்த்து மயில் வாகனம் பார்த்தீங்களா மாமாவாங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லையே அத்தை நான் மாமாவை பார்க்கலையே அப்படின்னு சொல்லும்போது, பூஜைக்கு டைம் ஆகுது, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பூஜையை ஆரம்பிச்சே ஆகணும், எங்கே இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுங்க, இந்த பூஜை பண்ணலைன்னா அடுத்தது எந்த விதமான நிகழ்ச்சியுமே பண்ண முடியாது, கூட்டிகிட்டு வந்துடுங்க, அதுவும் இப்பயே தான், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வரணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அத்தை நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் மாமா எங்கே இருந்தாலும் அழைச்சிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புன்னு கார்த்தி எப்போதும் போல் பிச்சு உதறிட்டு அப்படியே போகலான்ட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மயில் வாகனம் வராங்க. இல்லைங்க நீங்கள் இங்கே இருங்க, இப்போன்னு பார்த்து மாமா வேற காணோம், நீங்களும் என் கூட வந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இது மாதிரி ஒருத்தர் ராஜா சேதுபதியோட பையன் இருக்கார்ல ராஜராஜன், அவங்கள பார்த்தீங்களா, ஃபோட்டோ காட்டு தம்பி அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோ காட்டுறாங்க. இவரை தான் இப்போ ஒருத்தர் வந்து ஜீப்பில் வந்து அழைச்சிட்டு போனார், என்ன ஏதுன்னு தெரில, என்ன ஜீப்பில் அழைச்சிட்டு போனாரா? ஆமாம் தம்பி அப்படின்னு சொன்னோன்னே, சரி எந்த வழியாக போச்சுங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க. இந்த வழியாக தான் போதுன்னொன்னே இங்கே எங்கே அடுத்தடுத்த ஸ்டேஷன்லாம் இருக்குங்கிற மாதிரி கேட்டோன்னே அப்படியே அதிரடியாக நம்ம கார்த்தி மாட்டுக்கும் போகிறாங்க. என்னையா நினச்சிட்டு இருக்க, என்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேச விடாத, நீ என்ன பண்ணுறன்னா ரூம் கதவை திறன்னு சொல்லி ரூம்குள்ளே வந்து உட்கார வைக்கிறாங்க. அவர் வந்து செம்மையாக கடுப்பாயிட்டாங்க நம்ம ராஜராஜன். சார் தேவையெல்லாம் பேசி வம்பெடுத்ததெல்லாம் நீங்கள் என்ன இங்கே உட்கார வைக்கிறீங்க, நான் பூஜைக்காக வந்திருக்கேன். ஓ அப்படியா, பூஜைக்காக வந்திருக்கேன் நீ, எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து சிரிச்சோன்னே இதெல்லாம் திட்டமிட்டு சதி தான் அவங்க பண்ணுறாங்கன்னு யூகிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராஜராஜன் வந்த பத்து நிமிஷத்துலேயே. அப்பன்னு பார்த்து யார் வந்தாலும் இவரை வெளியில் விடக்கூடாது, எனக்கு அவசரமாக வேலை இருக்குது நான் போகிறேன்னு சொல்லிட்டு அவர் மாட்டுக்கு அங்கேருந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கார்த்தி மாட்டுக்கு வராங்க. அப்போ அந்த அதிகாரி அந்த ஸ்டேஷனில் வந்து இல்லை. ஒரு பக்கம் கார்த்தி போனோன்னே நான் எங்கள் மாமாவை பார்க்கணும், உன் மாமாவெல்லாம் இங்கே யாரும் கூட்டிகிட்டு வரலங்கிற மாதிரி அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வந்து பொய்யா வந்து பேசணுன்னே, என்னது மாப்பிள்ளை வாய்ஸ் கேட்குதேன்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருந்தவர் இப்போ ஏஞ்சி மாப்பிள்ளை நான் இங்கே தான் இருக்கேன் மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வராங்க. நம்ம கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சார் தேவையில்லாம பிரச்சனையாயிட போகுது, பார்த்துக்கங்க, உங்களுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அவகாசம் தரேன், அதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. என்ன மாமா ஆச்சு, ஏன் நீங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? இல்லை மாப்பிள்ளை, நான் பூஜைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இங்கே யாரோ திட்டமிட்டு சதி பண்ணிகிட்டு இருக்காங்க. யாராக இருக்கும்? நிச்சயம் சந்திரகலா, சிவனாண்டி அவங்க இருக்கலாம் வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த பூஜை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணானே அவங்களா இருக்குமோன்னு கார்த்தி கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க. இப்போ என்ன மாப்பிள்ளை பண்ண போகிறீங்க? நான் பார்த்துக்கிறேன் மாமா, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம பூஜை இருக்கிற இடத்துக்கு வந்து போயிடுவோம், நீங்கள் பூஜையை வந்து ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி மாப்பிள்ளை இதெல்லாம் சாத்தியம்? நான் இங்கேருந்து வெளியில் வரணும்னா எவ்வளோ பெரிய விஷயம், உங்களால் என்ன பண்ண முடியும்? மாமா நான் இப்போ ராஜா கிடையாது மாமா, நான் இப்போ கார்த்திகேயன், நான் யாருன்னு காட்ட போகிறேன் மாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள, அதையே நான் மறந்துட்டேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து அந்த அதிகாரி வராங்க. யார் யா நீ அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் இவரோட மாப்பிள்ளை. ஓ அப்படியா, சரி மாப்பிள்ளையாக இருந்தால் என்ன பண்ணணும்? யோ எல்லாரும் கை தட்டுங்கய்யா, வராதவங்களாம் இங்கே வந்திருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து கை தட்டுறாங்க. அந்த இடத்துல உடனே கார்த்தி வந்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. சரி சார், நான் என் மாமாவை கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். அப்படியா தம்பி, நான் உனக்கு மூணு சான்ஸ் தரேன், நீ யாருக்கு வேணாலும் ஃபோன் அடி. அந்த இடத்துல பேசுகிறாரு. அப்படிங்களா, ஃபோன் அடிக்கலாங்கிறீங்க, சரி என் மாப்பிள்ளை கிட்ட தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, அவரை பற்றி உங்களுக்கு தெரியாதுன்னு ராஜராஜன் வந்து பேசுகிறாங்க. யார் ராணி நீ என்றானா பெரிய ஆளுங்கிற, இவர் என்றானா பெரிய ஆளுங்கிற, நீ யாரோட பையன்னு எல்லாமே தெரிஞ்சுதான் நான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். ராஜா சேதுபதியோட பையன் தானே நீ? ஓ ராஜா சேதுபதியோட பையனை தானே உனக்கு தெரியும், அவரோட மாமா பேரன்லாம் எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லை மாப்பிள்ள, சரி சரி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ ஏன் இந்த பூட்டு கதவை திறந்து என்ன சல்யூட் அடித்து இங்கேருந்து கொண்டு போய் பூஜை இருக்கிற இடத்துக்கு நீயே கொண்டு வந்து விட தான் போகிற. நீங்கள் யார் சொல்லி இதெல்லாம் செஞ்சீங்கன்னு என்னால் யூகிக்க முடியுது சார். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே மாறப்போகுது அப்படின்னு சொல்லும்போது பெரிய பெரிய ஆளுங்க எல்லாரும் வந்து அடுத்த நொடியே வந்துடுறாங்க. கார்த்தி சார் நீங்கள் என்ன சார் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேரை சொல்லாமல் மட்டும் எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சார் இல்லை சார், இவர் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படியா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து வீடியோ ஆதாரத்தை வந்து ஆல்ரெடி வாங்கிட்டாங்க. அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இங்கே இது மாதிரிலாம் வந்து நடந்திருக்கு, ஆனால் நீ மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கியா, யாரை பேச்சு கேட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு கார்த்தி எப்போதும் போல் சூப்பராக வந்து மாஸ் பண்ணி கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. சார் வந்தோன்னு என்னமோ சொன்னீங்க, யாருக்கு யாருக்கோ கால் பண்ணுங்க, என்ன கிழிக்க முடியாதுன்னு. என்ன சார் இப்போ அமைதியாக இருந்துட்டீங்க, இப்போ எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டுங்க, சாருக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து போக போகிறாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து கைத்தட்ட சொல்கிறாங்க. அந்த இடத்துல செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, கொஞ்ச நேரத்துலேயே வந்து பூட்டு கதவை திறந்து நீ என்னை வெளியில் விட போகிறேன்னு உடனே சாவி எடுத்துகிட்டு கான்ஸ்டபிள் கிட்டே வந்து கொடுக்குறாங்க. இல்லை இவர் தான் வந்து திறக்கணுன்னொன்னே இன்ஸ்பெக்டரே வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் அப்படியே திறந்து கார்த்தியும் கார்த்தியோட மாமாவும் தலை நிமிந்து பார்க்குறாங்க. அவங்க தோற்று போயிட்டோன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே குனிஞ்சு நிற்கிற மாதிரி காட்டுறாங்க. பூஜைக்கு இன்னும் டைம் ஆயிடுச்சு, அஞ்சு நிமிஷம் தான் இருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப மாப்பிள்ள சூப்பர் மாப்பிள்ள, உங்களோட சாதுரியம் கெட்டிக்காரத்தனம் அங்கே என்னென்ன பிரச்சனை நடந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விடியாதாரத்தையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இங்கே வந்ததெல்லாம் வேறு லெவல் அப்படின்னு சொல்லி பாராட்டிகிட்டு இருக்காங்க. சரி மாமா டைம் ஆயிடுச்சு, நம்ம இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு கார்த்தியும் அவங்க மாமாவும் கிளம்ப.